Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பங்குனி மாதமானது நடந்துட்டுருக்கு. பங்குனி மார்ச்சில் மிகவும் முக்கியமான ஒரு தேதியானது வருது. அதுதான் மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பது, பங்குனியுடைய பதினைந்து. இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பிரபஞ்சத்தில் இந்த நாளில் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் அமாவாசை என்று சொல்லலாம். ஏன்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில தான் எல்லா சக்தியும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுது. ஆக்சுவலி பங்குனி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். தெய்வங்களுக்கு திருமணங்கள் நடந்தது இந்த மாதத்துல தான். அதனால தான் இந்த மாதம் வந்து ஒரு தெய்வீகமான மாதம், தெய்வ திருமணம் நடக்கக்கூடிய மாதம் என்றெல்லாம் சொல்லப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் சக்தி நிறைந்த நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசையில மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னன்னா சனி பயிற்சி சூரிய கிரகணமும் நடந்தது. அதனால இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரக நிலைகளால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதுல வந்து துலா ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ண போறேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலைவிதியை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலைவிதியை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். உங்கள் ராசிக்கான தலைவிதியை பார்க்கறதுக்கு முன்னாடி பணவரவை அதிகரித்திருக்கு இந்த அமாவாசையில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது என்ன செய்யணும், ஏது செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. காலையில் எழுந்ததும் அவசர அவசரமாக அனைத்து வேலைகளும் பார்த்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருப்பவங்க இந்த உலகத்தில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது ஒம்பது சதவீதம் பேர் இருக்கிறோம். இவர்கள் அனைவருக்கும் இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பணம் மட்டும்தான். எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பணவரவில் பலவிதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்புவர்களும், பணவரவே இல்லை என்று புலம்புவர்களும் கண்டிப்பாக வந்து இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்களாம் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயார் அவதரித்தார் என்று கூறப்படுது.
இந்த வருடம் பங்குனி அமாவாசை என்பது சனிக்கிழமையோடு வருது. சனிக்கிழமை மாலை வரைக்கும் இருக்குது. அதனால் நம்ம மகாலட்சுமி பூஜை செய்வதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சனிக்கிழமை அன்றே செய்துவிட வேண்டும். இந்த பரிகாரம் இப்போ நான் சொல்கிறதையும் சனிக்கிழமை அன்றே செய்துவிட வேண்டும். பணவரவை அதிகரிப்பதற்காக மகாலட்சுமி தாயார் அவதரித்த பங்குனி அமாவாசை தினத்தில், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் நாம் இதை செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் என்பது உண்டாகும். இதற்கு நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் மட்டும்தான் வேண்டும். முதல்ல ஒரு வெள்ளை நிற சதுரமான துணியை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த துணியில மகாலட்சுமி தாயாருடைய மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வைங்க. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த நல்ல ஏலக்காயா பார்த்து இரண்டு ஏலக்காயை வைங்க. இதோடு தெய்வீக மனம் கமலக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வைங்க. இதோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைக்க வேண்டும். இவை அனைத்தையும் ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் கையில் வைத்துக்கொண்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். பிறகு வீட்டுடைய பூஜரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைத்து விடணும். அதுக்கப்புறம் கற்பூர தீபம் தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யணும். நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டின் தென்மேற்கு மூலை என்று கூறப்படக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை கட்டிவிட வேண்டும். இதை ஒரு மாத காலம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்போது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் கால்படாத இடத்துல போட்டு விடணும். ஒரு ரூபாயை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ளணும். இப்போ நான் சொன்ன இந்த முறையில் முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டிங்கன்னா இந்த முறைகளை பரிகாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவீங்க. அந்த மாதிரி இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பலன் வந்து கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கலஸ்தரக்காரகன் சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி அமாவாசையிலிருந்து திட சிந்தனைகளோடு உங்கள் குறிக்கோள்களை அடைய முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடைய முடியும். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழிகள் உங்களுக்கு உதயமாகும். எல்லா வழிகளையும் பயன்படுத்தி கொள்வது நிதி நெருக்கடிகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். நிதி நெருக்கடிகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்வதற்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செயல்பட வேண்டியது அவசியம். குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்திலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பானது உண்டாகும். அதே போல் எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நடக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. இத்தன்மை சில அன்பர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும். அதே போல் இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழுடைய உச்சிக்கு நோக்கி படிப்படியாக முன்னேறுவீங்க.
அதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே சமயம் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைக்க உழைக்க உழைப்புக்கான அங்கீகாரம் உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபமானது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களில் வெற்றி அடைவது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வியாபாரத்தை ஒரு பக்கம் விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளணும். கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டாதான் உங்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் நிறைய பிரச்சனைலாம் வரும். அதனால் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் கூட உங்களுடைய பணிகளை சரியாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் வந்து குறையும். இச்சமயங்களில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களுடைய உதவியை நாடி முன்னேற பாருங்க. அலுவலக வேலைகள் தொடர்பாக பயணங்கள் நன்மையை உண்டாக்கும். பணவரவுக்கு குறைவு வந்து ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். ஸோ தன்னம்பிக்கை உயர்வதற்கேற்ப செயல்பட வேண்டும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவது உங்களுக்கு அமையும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில புதிய பொறுப்புகளையும் பெறுவீங்க. அவற்றை நேர்த்தியாக செய்து முடிக்கிறது உங்களுக்கு அமையும். மக்களுக்கு நன்மை செய்வதற்கோ உங்களுடைய முயற்சிகள் எதிர்கட்சியினர் பாராட்டு கூட கொடுப்பாங்க. புதிய பயணங்களால் உற்சாகம் அடைவீங்க. ஆக மொத்தம் அரசியலில் உங்களுக்கு பெயரும் புகழும் இந்த அமாவாசையிலிருந்து அதிகரிக்க போகுது என்று உறுதியாக சொல்லலாம். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் பணவரவு சீராக தொடரும். ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். உங்களுடைய திறமையினால் புகழை தக்க வைத்து கொள்வது அமையும். உங்களுடைய கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும். இது வருமானமாக மாறி பயன் தரும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவருடைய அன்பு பாசமும் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆன்மீகளால் சுற்றுலாவும் இன்ப சுற்றுலாவும் சென்று மகிழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமையானது குறையாம நிறைந்து இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷமானது உண்டாகும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கானது உயரும். அதனால் உயர்வதற்கேற்ப செயல்படணும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெற முடியும். கடுமையாக உழைத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதனை புரிய முடியும். உழைப்பு குறைந்தால் உயர்வும் குறையக்கூடும். ஆனால் பெற்றோருடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வாகை சூட முடியும். அதனால் வெளி விளையாட்டுகளில் தாராளமாக ஈடுபடலாம். ஸோ எந்த அளவுக்கு வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். அதனால் வெளி விளையாட்டுகளில் தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம். நீங்கள் ஈடுபட ஈடுபட உங்களுக்கான பலன் வந்து கிடைத்து வெற்றி வாகையை சூடுவீங்க.
ஸோ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அமாவாசை பலன் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோவை தெரிந்து கொள்ள நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.